இந்த குறும்படத்தில் வரும் அனைத்தும் கற்பனையே, யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமல்ல. இந்த குறும்படத்தில் காட்டப்பட்டுள்ள அனைத்தும் பொழுதுபோக்கு நோக்கத்திற்காக மட்டுமே. சரி ஓகே, நான் வந்துடுறேன் வை. அண்ணே நல்லா இருக்கீங்களா? எதுவும் பிரச்சனை ஏன் அழுதுகிட்டே வரீங்க?
உன்கிட்ட சொல்றதுக்கு என்னப்பா, 2 நாளா என் பொண்ணு ஆளை காணோம்பா.
2 நாளாக காணுமா? ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
இப்பதான்ப்பா அங்கே போயிட்டு வரேன், எந்த ஆக்ஷனுமே எடுக்க மாட்டேங்கிறாங்கப்பா.
எந்த ஆக்ஷனுமே எடுக்காமல் இருக்காங்களா?
ஏன்பா என் பொண்ணு எவனாச்சும் நாசம் பண்ணிருப்பாங்களாப்பா?
ஐயோ அண்ணே, அப்படிலாம் நடக்காதுன்னு நீங்கள் பயப்படாமல் இருங்க. முதல்ல நான் இன்வெஸ்டிகேஷன் ஃபீல்டு பற்றி தானே படிச்சுட்டு இருக்கேன். யாருமே வேணாண்ணே, நான் கண்டுபிடிக்கிறேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் நமக்கு போலீஸ் சப்போர்ட் வேணும்ண்ணே. என்னோடய மாமா திருச்சியில் இன்ஸ்பெக்டராக இருக்காங்க. அவங்கள்ட்டேருந்து நம்ம கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு ஹெல்ப்பு சிசிடிவி ஃபுட்டேஜ். பாப்பா தொலைஞ்சு போன நாளோட சிசிடிவி ஃபுட்டேஜ்.
என்னடா சொல்ற? பாவம்டா, நல்ல மனுஷன்டா அவரு. அவருக்கு போய் இந்த நிலைமையா?
ஆமாடா பாவம்.
சரி, நீ கண்டுபிடிச்சிட்டா அவர்கிட்ட ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு வந்துட்ட, கண்டுபிடிச்சிருவியா?
நான் அவனை கண்டுபிடிக்கணும்னு நினச்சா கண்டுபிடிச்சே தீருவேன். அதான் என்னுடைய பழக்கம்.
டேய், நீ கண்டுபிடிக்க அது ஒன்றும் பொருள் இல்லடா, பொண்ணுடா.
அதான் மாமா இருக்கார்ல, அவர் பார்த்துக்குவார்.
டேய், ஃபோன் வருது பாருடா.
மாமா தான்டா கூப்பிட்றாரு.
டேய், எடுத்து பேசுடா.
ஆ சொல்லுங்க மாமா.
நீங்கள் சொன்ன டேட்டில் உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் செக் பண்ணி பார்த்ததில்ல
லெஃப்ட் சைடில் உள்ள ஒரு வீட்டில் சிசிடிவியும், ரைட் சைடு கார்னர் எட்ஜில் உள்ள ஒரு சிசிடிவியும்
தெரு முனங்கில் ஒரு சிசிடிவி கேமராவும்
டேய், என்ன
இப்படின்னு 3 கேமரா செட் பண்ணியிருக்காங்க.
ஆ ஓகே மாமா.
எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்தோம். பாப்பா வெளில வந்ததுக்கானவோ கடத்திட்டு போனதுக்கானவோ எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லை மாப்பிள்ள.
மாமா எனக்கு இன்னொரு டைம் செக் பண்ணி பார்க்குறீங்களா?
மாப்பிள்ள
5 பேருக்கு மேலே உட்காந்து செக் பண்ணிக்கோங்க.
ஏதாவது ஒன்றா சொல்லியிருப்பாங்கல்ல.
சரி மாமா, நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும்.
வேறு எதுவும் ஹெல்ப் வேணுமா மாப்பிள்ள?
இல்லை வேறு எதுவும் வேண்டாம் மாமா, நான் பார்த்துக்கிறேன். Thanks மாமா.
சரி, ஓகே.
என்னடா?
ஹலோ அண்ணா. அண்ணா எங்கண்ணே இருக்கீங்க? ஆ உங்களை உடனே பார்க்கணும். இப்போ நீங்கள் எங்கே வரீங்கன்னா, நம்ம காளி கோயில் இருக்குல்ல, அது பக்கத்தில் பெரிய ஆலமரம் இருக்கும் பாருங்கள், அங்கே வந்துருங்க.
அங்க
ஆ நான் அந்த வந்துடுறேண்ணே.
என்னாச்சு தம்பி, பார்க்க வர சொல்லியிருந்தீங்களே, என்னப்பா?
அண்ணே மாமா என்கிட்ட பேசிட்டாரு. அங்கே இருக்கிற எல்லா கேமரா ஃபுட்டேஜுமே செக் பண்ணி பார்த்ததில்ல பாப்பா வெளியே வந்ததுக்கான அடையாளமே இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஐயோ என்னாச்சுப்பா?
அண்ணா என்ன நீங்கள் பதறாதீங்க, நான் கேட்குறது மட்டும் கரெக்டாக பதில் சொல்லுங்கள். அன்றைக்கி நைட்டு என்ன நடந்துச்சு, பாப்பா என்ன பண்ணிகிட்டு இருந்தா?
பா புக்கு படிச்சிருந்தாப்பா, 2 மணி நேரமாக படிச்சிருப்பாப்பா. பால் கேட்டா கொண்டே கொடுத்தேன், வந்து பக்கத்தில் படுத்தவதான்ப்பா. காலைல வச்சு பார்க்குற ஆளை காணோம்ப்பா.
நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா ஒரு வேளை புக்குக்குள்ளே எதுவும் பாப்பா மாட்டிருக்குமா?
டேய் லூசாடா, ஏதோ சினிமாவில் வர மாதிரி புக்கு இக்குன்னு பேசிக்கிட்டு இருக்க, அப்படிலாம் இருக்காதுடா.
தொலைச்ச இடத்துல தான் நான் தேடணும். வாங்க.
தம்பி என்னப்பாச்சு?
மச்சான் எந்திரா. டேய் டேய் என்னடா ஆச்சு, எந்திரா.
என்னப்பா
டேய்
பாப்பா எங்கேம்மா இருந்த? என்னம்மா ஆச்சு? ஓ சரி சரி, வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் வா.
முடியாதண்ணா.
முடியாதா? என்னம்மா சொல்கிற?
நீங்கள் என் கூட கனவுல பேசிகிட்டு இருக்கீங்க.
கனவா?
ஆமாம் அண்ணா, நான் ஒரு புக்குனால மாட்டிக்கிட்டேன். அதில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நம்ம மீட் பண்ணுற அந்த சுச்சுவேஷனை கொண்டு வந்ததும் நல்லது தான்.
எனக்கு ஒரு டவுட்டு. உங்கள் அப்பா இருக்காங்க, என் ஃப்ரெண்டு இருக்கான், அவங்க கனவுல வராம நீ மட்டும் என் கனவுல வந்த?
நீங்கள் தான் பாப்பா புக்குக்குள்ளே மாட்டிக்கிட்டான்னு சொன்னீங்க. அதனால தான் உங்களை கனவுல பார்த்து பேச வந்தேன். நீங்கள் என்னை காப்பாற்றுறது அவ்வளோ ஈஸி இல்லை. ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த புக்கோட பேரை கண்டுபிடிக்க. அப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா கனவுல தெரியலனா ரெண்டு விஷயம் உங்கள் நேரில் வந்து காப்பாற்றுறதுக்கான வழியை சொல்ல முடியும்.
ஏம்மா அந்த வழி இப்போ சொல்ல முடியாதா?
முடியாதண்ணா. நீங்கள் அந்த புக்கோட பேரை கண்டுபிடிச்சாதான் என்னை காப்பாற்றவே முடியும்.
சரிம்மா, அந்த புக்கோட பேரே சொல்லலாம்ல?
அந்த புக்கோட பேரை சொல்லிட்டா என் வாழ்க்கை நெருப்பு வளையத்துக்குள்ளேயே முடிஞ்சிடும். ஒரு வழி இருக்குது. அந்த புக்கோட பேரை கண்டுபிடிக்கிறதுக்கு என்னால் ஒரு க்ளூ கொடுக்க முடியும்.
என்ன க்ளூமா?
2 வார்த்தைகள் அடங்கிய ஒரு சொல்லண்ணா. முதல் வார்த்தைக்கான க்ளூ, காத்திருந்து ஒரு பொருளை நம்ம அடையணும்னா என்ன பண்ணுவோம்? செகண்ட் க்ளூ, ஃபஸ்ட்டு வார்த்தை ஐலையும் லாஸ்ட்டு வார்த்தை டீலையும் முடியும். அந்த வார்த்தை தூய தமிழில் மட்டும்தான் இருக்கணும். இந்த 2 வார்த்தையும் சேர்க்கும் போது அந்த புக்கோட பேர் உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் சரியான வார்த்தையை கண்டுபிடிச்சிட்டா உங்களை பார்த்துட்டு நான் மறைஞ்சிருவேன். பாய், அப்பாவை பார்த்துக்கோங்க. டைம் இல்லைண்ணா, கண்டுபிடிச்சிருங்க.
தம்பி எந்திரிப்பா, என்னப்பாச்சு?
மச்சான் எந்திரா. டேய் டேய் என்னடா ஆச்சு, எந்திரா. டேய் என்னடா எந்திரா.
தம்பி எந்திரிப்பா, என்னப்பாச்சு?
டேய் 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 என்னண்ணா
பா என்னப்பாச்சு? உனக்கு ஒன்றும் இல்லையே.
என்னாச்சுடா?
பாப்பா என்கிட்ட கனவுல பேசுனா.
கனவா? டேய்
பாப்பாவா?
ஆ
மச்சான் என்னடா சொல்ற?
என்னப்பா சொன்னா பாப்பா?
நான் ஒரு புக்குனால மாட்டிக்கிட்டேன். அதில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. முடியாதண்ணா. நீங்கள் அந்த புக்கோட பேரை கண்டுபிடிச்சாதான் என்னை காப்பாற்றவே முடியும்.
அந்த புக்கோட பேரை சொல்லிட்டா என் வாழ்க்கை நெருப்பு வளையத்துக்குள்ளேயே முடிஞ்சிடும்.
இது எப்படிடா சாத்தியமாகும்?
இப்போ புக்கோட பேரை நம்ம கண்டுபிடிச்சாதான் பாப்பா காப்பாற்றுறதுக்கு அடுத்த ஸ்டேஜ் கூட நம்மளால் போக முடியும். கண்டுபிடிடா, கண்டுபிடிங்கண்ணே.
காத்திருந்து ஒரு பொருள் அடையணும்னா என்ன பண்ணணும்? ஹக்கீம் யோசிடா. ஆ மச்சான், காத்திருந்து ஒரு பொருள் அடையணும்னா முயற்சி பண்ணணும், கரெக்டா?
கரெக்டாக பாப்பா வந்திருக்கணுமே.
ஆமால.
வேற யோசி.
காத்திருந்து ஒரு பொருளை அடையணும்னா கஷ்டப்படணும். ஆ தம்பி, காத்திருந்து ஒரு பொருளை அடையணும்னா கஷ்டப்படணும். விட சரியா?
அண்ணா, நீங்கள் சொல்கிற ஆன்சரும் கொஞ்சம் ஒத்து போகிற மாதிரி தான் இருக்குது. சரியாக இருந்தால் இடத்துக்கு பாப்பா வந்திருக்கணுமண்ணே. கொஞ்சம் வேறு வேறு கண்டுபிடிங்கண்ணே. காத்திருந்து ஒரு பொருளை நம்ம அடையணும்னா எந்த ஒரு பொருளும் நமக்கு ஈஸியாக கிடைச்சிடாது. அதை நம்ம அடையணும்னா அந்த பொருளுக்கான தேடல் இருக்கணும்.
டேய் மச்சான் பாப்பாடா, பாப்பாடா, டேய் அங்கே தான்டா நிற்கிறா.
தம்பி எங்கப்பா எங்கப்பா பாப்பா?
என்ன மச்சான் காணும்? இங்கே தான்டா பார்த்தேன்.
பாப்பா சொன்னது நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நான் கண்டுபிடிச்ச வேர்டு கரெக்டா?
என்ன வேர்ட்ரா?
தேடல்.
தேடலா? அப்போ இதான் ஃபர்ஸ்ட் வேர்டாடா?
நெக்ஸ்ட் கண்டுபிடிக்கலாம், டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்.
மச்சான் IT internet, தேடல் இணையதளம். பாப்பா வந்துட்டாளா? எங்கடா பாப்பா? அட இதுவும் போச்சா? தப்பா?
டேய், எனக்கு சடனாக ஒரு ஐடியா வந்துச்சு, நான் சொல்கிறேன். நாம் நம்ம பேஷன்லேயோ இல்லை ப்ரொஃபஷன்லேயோ ஜெயிக்கணுன்னா ஒரு இன்வால்வ்டு வேணும். உனக்கு புரியுற மாதிரி சொல்லணுன்னா நம்ம பார்க்குற ஒர்க்கில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணும். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் ஒர்க்கே நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி தான் தேடலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணும். இருந்தால் தான் அதை நம்ம அடைய முடியும். எனக்குள்ள உறுத்திட்டே இருக்குடா.
மச்சான் வேற லெவல்ரா. IT interest, தேடல் ஆர்வம், கரெக்டா?
இல்லைடா, ஆர்வன்றது எல்லாருமே காமனாக யூஸ் பண்ணுற வேர்டு. இன்னும் டீப்பாக இறங்கி போனோன்னா தேடல் வேட்கை.
அண்ணா, நீங்கள் மட்டும்தான் என் பக்கத்தில் வர முடியும். அவங்க வந்தாங்கன்னா நான் மறைஞ்சு போயிடுவேன். சாரி அப்பா.
இந்தாங்க அண்ணா, இதுதான் அந்த புக்கு. இந்த புக்கில் என்னை காப்பாற்றுறதுக்கான ஃபைனல் க்ளூ இருக்கும். இதில் ஏதோ ஒரு பேஜில் ஒரு தெய்வத்தோட 4 வரிகள் அடங்கிய பாட்டோட வரிகள் இருக்கும். நீங்கள் இதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நான் இருக்க இடத்த இந்த புக்கு உங்களுக்கு காட்டும். அண்ணா, ஒரு கண்டிஷன் இருக்குது. நீங்கள் இதை 2 நிமிஷத்துக்குள்ளே கண்டுபிடிக்கணும். நீங்கள் ஒரு வேளை அதை கண்டுபிடிக்கலன்னா அப்பா என்னை மறந்துடுங்க.
தம்பி
மச்சான் மச்சான் தேரா தேரா பாரா பாரா மச்சான் பாரா, டேய் சீக்கிரம் தேரா தேரா மச்சான், ஒரு நிமிஷம் தான்டா இருக்கு.
தம்பி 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 தேடுப்பா, தம்பி பாருப்பா, தம்பி தம்பி பாரியா பாரியா, தம்பி பாருப்பா பாருப்பா, தம்பி தெரியா தெரியும் தெரியும்
டேய் தேரா சீக்கிரம்டா மச்சான், டைம் முடிய போறா, சீக்கிரம்டா.
தம்பி தேடுப்பா.
கௌசல்யா சுப்ரஜா, இது பெருமாளுடைய கவசம்.
ஏதோ ஒரு பேஜில் ஒரு தெய்வத்தோட 4 வரிகள் அடங்கிய பாட்டோட வரிகள் இருக்கும். கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நான் இருக்க இடத்த இந்த புக்கு உங்களுக்கு காட்டும்.
ஆ ம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்த்துல கர்த்தவியம் தெய்வம் ஆக்னிகம். டேய் மச்சான், பாப்பா இருக்கிற இடத்த காட்டுதுடா.
மச்சான் எங்க இருக்கான்னு பாடுறா கரெக்டா.
அற்புதா சுடுகாடு பக்கத்தில் உள்ள காட்டில் பாப்பா நெருப்படத்தில் மாட்டிட்டு இருக்காடா.
மச்சான் வாடா, சீக்கிரம் போய் காப்பாத்துடா வாடா. டேய்
அண்ணா காப்பாத்துங்க, நான் பயமா இருக்கு அண்ணா.
Abhinaya மதிசேகரனின் தேடல் வேட்கை.
மச்சான், இவங்க தான் இந்த புக்கோட ரைட்டராடா.
ஆ டேய், கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க பாரு. இரு, நான் கால் பண்ணி கேட்குறேன். ஹலோ சார், வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள்.
சார், தேடல் வேட்கைன்னு புக் ஒன்று கேள்விப்பட்டேன். ஆத்தர் அபிநயா மதிசேகரன் எழுதின புக்கு.
ஆமாம், எஸ் எஸ், சொல்லுங்கள்.
அது நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குமா சார்?
ஆ எஸ் சார், அவைலபிளாக இருக்குது. She's a good writer. Already ரெண்டு புக்கு முடிச்சு இப்போ மூணாவது புக் சார் இது.
Oh
நிறைய பேர் படிச்சுக்கிருக்காங்க சார். ஸ்டாக் ரொம்ப கம்மியாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் ஆர்டர் போடுறேன்.
ஓகே சார், ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் கேட்க தான் கால் பண்ணேன். நான் தேவைப்பட்டா வாங்கிக்கிறேன் சார்.
ஓகே சார், தேவைப்பட்ட அவசியம் கூப்பிடுங்க.
ஓகே, thank you.
Thanks அண்ணா.
ஆமாம், இந்த புக் உனக்கு எப்படி கிடச்சிது?
அன்னைக்கு நைட்டு அந்த புக்கை எடுத்து படித்தது மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரில. ஒரே மாயமாக இருந்துச்சு.
சரி, ஒன்றும் இல்லைம்மா,
She's a good writer. Already ரெண்டு புக்கு முடிச்சு இப்போ மூணாவது புக் சார் இது. நிறைய பேர் படிச்சுக்கிருக்காங்க சார். ஸ்டாக் ரொம்ப கம்மியாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் ஆர்டர் போடுறேன்.
ரொம்ப யோசிக்காதாடா. அதான் பாப்பா கிடச்சிட்டால. ஆமாம், இந்த புக்கை என்னடா பண்ணலாம்? பேசாமல் லைப்ரரியில் கொடுத்துடலாமா?
இல்லைடா, வேறு யாராவது படிச்சிட்டாங்கன்னா ப்ராப்ளமாக போயிடும்.
அப்போ என்ன பண்ணலாம்?
புக்கை எரிக்கிறனால மட்டும் இந்த பிரச்சனையெல்லாம் தீர போகிறது கிடையாது. எனக்கும் இந்த புக்குக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குது. நான் இன்வெஸ்டிகேஷன் ஃபீல்டு பற்றி தானே படிச்சுட்டு இருக்கேன். யாருமே வேணானே, நான் கண்டுபிடிக்கிறேன். நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா ஒரு வேளை புக்குக்குள்ளே எதுவும் பாப்பா மாட்டிருக்குமா?
டேய்
அப்போ நான் கண்டுபிடிச்ச வழி கரெக்டா? ஆ, தேடல் வேட்கை. எல்லாருக்குமே நல்ல வழியில் பயன்பட்ட இந்த தேடல் வேட்கை எங்களுக்கு மட்டும் ஏன் தவறாக பயன்பட்டுச்சு? ஒரு பகுதியில் மட்டும்தான் நெருப்பு வளையம் எரியுது. ஏன் பாப்பானால தப்பிச்சு வர முடியல? அப்போ பாப்பாவை கண்ட்ரோல் பண்ணுறது யார்? மனுஷனா, மாயமா, மந்திரமா? இதெல்லாம் கண்டுபிடிக்கிற வரைக்கும் எனக்கு தூக்கமே இருக்காது.
ஏன்டா சிரிச்ச? Rolling, action. போங்க போங்க. ஆ ஓகே போங்கண்ணே.
Super super. அண்ணா அண்ணா வெளில வந்துருந்தேன். ஏ அந்த சைடு பத்த வைக்கிறா, அங்கிட்டு இல்லடா. ஏய் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. அண்ணா அண்ணா பேட்டில் பாருங்க.
அம்மா என்ன பாருமா, இங்க பாருமா. அப்பா இங்க.
இந்தா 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 இந்தா.